அன்புறவுகளுக்கு வணக்கம். இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டில் இந்த ஆண்டில் நடைபெறக்கூடிய மிக முக்கியமான தேர்தல் வந்து பீகார் சட்டமன்ற தேர்தல். இந்த தேர்தல் வருகிற நவம்பர் மாதம் ஆறாம் தேதி மற்றும் பதினொன்றாம் தேதி ஆகிய இரு தேதிகளில் நடக்குது. பீகாரில் ஒட்டுமொத்தமாக இரநூத்தி நாற்பத்தி மூணு சட்டமன்ற தொகுதிகள் இருக்குது. இதில் நவம்பர் ஆறில் நூற்றி இருபத்தி ஒரு தொகுதிகளுக்கும் நவம்பர் பதினொன்றில் நூற்றி இருபத்தி ரெண்டு தொகுதிகளுக்கும் தேர்தல் வந்து நடைபெற இருக்குது. நவம்பர் பதினான்கு தேர்தல் முடிவுகள் வெளியாகும் அப்படின்னு அறிவிக்கப்பட்டிருக்கு. இந்த காணொலியில் பீகார் தேர்தல் குறித்த பல செய்திகளை நம்ம வந்து பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பீகார் தேர்தலை பொறுத்த வரைக்கும் இரண்டாயிரத்தி இருபதுல நடந்த தேர்தல் எப்படி நடந்தது, அப்போ யார் யார் கூட்டணியில் இருந்தாங்க, அப்போ யார் யார் எவ்வளோ தொகுதிகளில் போட்டிக்கிட்டாங்க, எவ்வளோ தொகுதிகளில் வெற்றி பெற்றாங்க அப்படின்றத முதல்ல பார்ப்போம். ரெண்டாயிரத்தி இருபது தேர்தலை பொறுத்த வரைக்கும் பாஜக, ஜேடியு, அதுக்கப்புறமாக ஹெச்ஏஎம், விஐபி ஆகிய கட்சிகள் ஆகிய நான்கு கட்சிகள் அப்போ போட்டிட்டாங்க. சிராஜ் பாஸ்வானுடைய கட்சி அப்போ கூட்டணியில் இல்லை, அவர் தனித்து போட்டியிட்டார். முக்கியமாக நிதிஷ்குமார் போட்டியிட்ட தொகுதிகள்லாம் போட்டிட்டு அவர் வந்து நிதிஷ்னுடைய வெற்றி வாய்ப்பை கெடுத்தார் அப்படின்னு தான் சொல்லணும். அப்போ ரெண்டாயிரத்தி இருபதில் பாஜக நூற்றி பத்து தொகுதிகளில் போட்டிட்டாங்க, எழுபத்தி நான்கில் வெற்றி பெற்றாங்க. ஜேடியு நூற்றி பதினஞ்சு தொகுதிகளில் போட்டிட்டாங்க, நாற்பத்தி மூன்றில் தான் வெற்றி பெற்றாங்க. ஹெச்ஏஎம் அவங்க வந்து ஏழு தொகுதிகளில் போட்டிட்டாங்க, நான்கு தொகுதிகளில் வெற்றி பெற்றாங்க. விஐபி கட்சி பதிமூன்று தொகுதிகளில் போட்டிட்டாங்க, நான்கு தொகுதிகளில் வெற்றி பெற்றாங்க. இது வந்து பாஜக கூட்டணி. காங்கிரஸ் ஆர்ஜேடி கூட்டணியை பொறுத்த வரைக்கும் பார்த்தோம் அப்படின்னா ரெண்டாயிரத்தி இருபதில் ஆர்ஜேடி நூற்றி பதினான்கு தொகுதிகளில் போட்டிட்டாங்க, அதில் எழுபத்தி ஐந்தில் வெற்றி பெற்றாங்க. காங்கிரஸ் எழுபது தொகுதிகளில் போட்டியிட்டு பத்தொன்பது தொகுதிகளில் வெற்றி பெற்றாங்க. ஸோ ஆர்ஜேடி காங்கிரஸ் அலையன்ஸ் கடந்த முறை வெற்றி பெறாததற்கு முக்கியமான காரணம் காங்கிரஸ் எழுபது தொகுதிகளில் போட்டியிட்டு வெறும் பத்தொன்பது தொகுதிகளில் தான் வெற்றி பெற்றாங்க. சிபிஐ எம்எல் அவங்க வந்து பத்தொன்பதில் போட்டியிட்டு பன்னிரெண்டு தொகுதிகளில் வெற்றி பெற்றாங்க. சிபிஎம் வந்து அது ரெண்டு இருக்குது, சிபிஎம் சிபிஐ, அதாவது வந்து இந்திய கம்யூனிஸ்ட் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட். அதில் இந்திய கம்யூனிஸ்ட் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் வந்து நாலில் போட்டியிட்டு ரெண்டுலேயும், இந்திய கம்யூனிஸ்ட் வந்து ஆறில் போட்டிட்டு ரெண்டுலேயும் வெற்றி பெற்று இருக்கிறாங்க. ஸோ என்டிஏ அலைன்ஸ் வந்து நூற்றி இருபத்தஞ்சு தொகுதிகள்லையும் இந்தியா அலைன்ஸ் வந்து நூற்றி பத்து தொகுதிகள்லையும் வெற்றி பெற்றாங்க. கடந்த முறை தேர்தலை பற்றி பார்த்தோம் அப்படின்னா அப்போ தேஜஸ்வி யாதவ் தான் வேட் சிஎம் வேட்பாளராக முன்னிறுத்தப்பட்டார். நிறைய கூட்டம், மக்கள் கூட்டம் அவர்கிட்ட வந்தது, அவருடைய பிரச்சாரங்கள் எல்லாம் வந்தது. அவருக்கு வந்து வெற்றி பெறுவார் அப்படின்லாம் கணிக்கப்பட்டது. அதையும் தாண்டி அங்கே வந்து ஆர்ஜே J D Nitish Kumar B J P alliance வந்து வெற்றி பெற்றாங்க. இது வரைக்குமே நிதிஷ் தான் ஒரு மேஜர் பார்ட்னராக இருப்பார் எல்லா அலையன்ஸ்லையுமே. அவர் தான் அதிக சீட்டுகளில் போட்டியிடுவார். அது இந்த முறை மாறி இருக்குது அப்படின்னு தான் சொல்லணும். இது ரெண்டாயிரத்தி இருபது சட்டமன்ற தேர்தல். ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு நாடாளுமன்ற தேர்தலை பொறுத்த வரைக்கும் பார்த்தோம் அப்படின்னா யார் யார் எவ்வளோ தொகுதிகளில் வெற்றி பெற்றிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதில் மொத்தம் நாற்பது சீட்டு, அதில் ஜேடியு பன்னிரெண்டு சீட்லேயும் பிஜேபி பன்னெண்டு சீட்லேயும் சிராக் பாஸ்வான் கட்சி அஞ்சு சீட்லேயும் ஜெயிச்சிருக்கிறாங்க. இந்த பக்கம் ஆப்போசிஷனை பொறுத்த வரைக்கும் பார்த்தோம்னா ஆர்ஜேடி நான்கு சீட்லேயும் காங்கிரஸ் மூணுலேயும் சிபிஎம்எல் ரெண்டு சீட்லேயும் ஹெச்ஏஎம்எஸ் அதுக்கப்புறமாக இண்டிபெண்ட் ஒரு தொகுதிகளையும் ஜெயிச்சிருக்கிறாங்க. பர்சன்டேஜ் வைஸ் பார்த்தோம் அப்படின்னா ஆர்ஜேடி இருபத்தி ரெண்டு சதவீத ஓட்டுகளை வச்சுருக்கிறாங்க, பிஜேபி வந்து இருபது சதவீதம், ஜேடியு வந்து பதினெட்டு சதவீதம், இந்த மாதிரியான ஓட் ஷேர்ஸை வச்சுருக்கிறாங்க. ஓட் ஷேரை பொறுத்த வரைக்கும் எப்பொழுதுமே அங்கே வந்து அதீத ஓட் பர்சன்டேஜ் வச்சுருக்கக்கூடிய கட்சி அப்படின்றது ஆர்ஜேடி தான். அவங்க தான் around twenty two twenty three point அவ்வளோ பர்சன்டேஜ் ஓட்டை வச்சுருக்கிறாங்க. பிஜேபிக்கு அவங்க ஒரு இருபது சதவீத வாக்கு இருக்குது. ஜேடியூக்கு around fifteen to eighteen percentage vote share வந்து இருக்குது. ஆனாலும் கூட சிங்கிள் மெஜாரிட்டியாக யாருமே அங்கே வந்து இது வரைக்கும் கடந்த இருபது ஆண்டுகளில் ஜெயிச்சதே இல்லை. அவ்வளோ ஒரு கேஸ்ட் பாலிடிக்ஸ் இருக்கக்கூடிய ஒரு மாநிலம் தான் பீகார். ஏன்னா அங்கே வந்து நம்ம இங்கே க தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் எம்பிசி அப்படின்னு ஒரு கிளாஸ் இருந்து இருக்குது. மோஸ்ட் பேக்வர்ட் கிளாஸ் அப்படின்னு நம்ம வந்து சொல்கிறோம். பிசிலேயே எம்பிசியை தனியாக பிரிச்சிருக்கிறாங்க. அதே போல் அங்கே பிசியிலேருந்து எக்ஸ்ட்ரீம்லி இபிசி அப்படின்னு ஒன்று பிரிச்சிருக்கிறாங்க. எக்ஸ்ட்ரீம்லி பேக்வர்ட் கிளாஸ் அப்படின்றத பிரிச்சிருக்காங்க. அரௌண்ட் அவங்க வந்து ஒரு தேர்ட்டி ஃபைவ் பர்சன்டேஜ் வந்து இருக்கிறாங்க. ஸோ இந்த மாதிரியான கேஸ்ட் ஈக்குவேஷன்ஸ் அங்கே வந்து நிறைய இருக்குது. ஆர்ஜேடி ஆர்ஜேடி அப்படின்றது யாதவ் முஸ்லீம்கான கட்சியாக அறியப்படுது. ஸோ அவங்களுக்கு எதிராக இருக்கக்கூடிய மற்ற சமூகங்கள்லாம் அந்த தொகுதிகளில் ஒன்றிணைஞ்சு அங்கே ஒரு வேற ஒரு போலரைசேஷன் நடக்கிறதால ஆர்ஜேடி என்னதான் அதிகமான சதவீத வாக்குகளை வாங்கினாலும் கூட அவங்களுடைய வெற்றி வாய்ப்பு அப்படின்றது குறைவாக இருக்குது. இங்கே வந்து சதவீதத்தின் அடிப்படையில் ஓட் ஷேர் கிடையாது. யார் அதிக வாக்குகள் வாங்குறாங்களோ அவங்க தான் வெற்றியாளர் அப்படின்றது இங்கே வந்து அறிவிக்கப்படுது. ஸோ அதனால் அதையும் நம்ம வந்து பார்க்க வேண்டியதாக இருக்குது. ஸோ இந்த எலெக்ஷனில் யார் யார் எவ்வளோ சீட்டில் போட்டிடுறாங்க அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா என்டிஏ வந்து அவங்களுடைய சீட் கொலிஷனை அறிவிச்சிட்டாங்க. இன்னும் இந்தியா அலைன்ஸில் அறிவிக்கப்படலை. ஸோ என்டிஏ சீட் ஷேரை பார்த்தோம் அப்படின்னா ஜேடியு நூற்றி ஒரு தொகுதிகளில் போட்டிடுறாங்க. போன வாட்டி போட்டிட்டதுலேருந்து பதினான்கு தொகுதிகள் கம்மியாக போட்டிடுறாங்க. அதே போல் பிஜேபி நூற்றி ஒரு தொகுதிகளில் போட்டிடுறாங்க. போன வாட்டி பிஜேபி நூற்றி பத்து தொகுதிகளில் போட்டிட்டாங்க. இந்த வாட்டி பிஜேபி ஒன்பது தொகுதிகள் கம்மியாக போட்டிடுறாங்க. அதற்கு காரணம் சிராஜ் சிராக் பாஸ்வானுடைய கட்சி. அவங்க வந்து கடந்த முறை அவர் வந்து தனித்தோ அவர் வந்து இன் என்டிஏ அலைன்ஸில் இல்லை. இந்த வாட்டி அவர் என்டிஏ அலைன்ஸில் இருக்கிறதால அவரை அக்காமடேட் பண்ணுறதுக்காக ரெண்டு பேருமே அவங்களுடைய சீட்ஸை குறைச்சிருக்கிறாங்க. கடந்த முறைகளில் நடந்த தேர்தல்கள்லாம் ஜேடியூ அதிக சீட்டில் போட்டிடுவாங்க, அவங்களோட ஒரு க பத்து சீட்டு பதினஞ்சு சீட்டு கம்மியாக பிஜேபி வந்து போட்டிடுவாங்க. ஆனால் இந்த முறை ஈக்குவல் ஷேர் பண்ணியிருக்கிறாங்க. ஸோ இது ஒரு முக்கியமான பாயிண்ட்டாக நம்ம வந்து பார்க்க வேண்டியதாக இருக்குது. கடந்த முறைகள்லாம் என்டிஏவினுடைய சிஎம் ஃபேஸ் நிதிஷ்குமார் அப்படின்னு அறிவிச்சிட்டே வந்து தேர்தலை சந்திப்பாங்க. இந்த வாட்டி அறிவித்த மாதிரி எதுவும் தெரியல. ஸோ இதுவும் இதில் வந்து ஒரு பார்க்க வேண்டிய ஒரு மிக முக்கியமான விஷயம். ஸோ சிராக் பாஸ்வான் கட்சிக்கு இருபத்தி ஒன்பது சீட்ஸ் வந்து கொடுத்துருக்குறாங்க. ஹெச்ஏஎம் கட்சிக்கு ஆறு சீட், கடந்த முறை ஏழு சீட்டு கொடுத்தாங்க, இந்த முறை ஆறு, ஒரு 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 சீட் வந்து கம்மியாக கொடுத்துருக்குறாங்க. விஐபி அந்த கட்சி வந்து கடந்த முறை என்டிஏல போட்டிட்டாங்க. இந்த முறை அவங்க என்டிஏலேருந்து விலகி இந்தியா கூட்டணிக்கு போயிருக்கிறாங்க. அதுக்கு பதிலாக ஆர்எல்எம் அப்படின்னு ஒரு கட்சி புதிதாக வந்திருக்கு, அவங்களுக்கு வந்து ஆறு சீட்டு வந்து கொடுத்துருக்குறாங்க. ஸோ இதுதான் என்டிஏவினுடைய சீட் ஷேர். இன்னும் ஆர்ஜேடி காங்கிரஸ் அலைன்ஸில் வந்து சீட் ஷேரிங் வந்து முடிவு செய்யப்படலை. ஸோ வர ரிப்போர்ட்ஸ் வர சோர்ஸின் அடிப்படையில் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா ஆர்ஜேடி ஒன் தேர்ட்டி ஃபைவ் சீட்ஸில் போட்டியிடுவாங்க அப்படின்னு சொல்லப்படுது. கடந்த முறை ஆர்ஜேடி நூற்றி பதினான்கு சீட்டில் தான் நின்னாங்க. இந்த முறை நூற்றி முப்பத்தி அஞ்சு சீட்டில் நிற்பதற்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. காங்கிரஸ் கடந்த முறை எழுபது சீட்டில் நின்னாங்க. காங்கிரஸ் இந்த முறை அறுபத்தி ஒரு சீட்டில் நிற்பதற்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ விஐபி கடந்த முறை பிஜேபி கூட்டணியில் பதிமூணு சீட்டில் போட்டிட்டாங்க. இந்த முறை இந்தியா கூட்டணியில் பதினாறு சீட்டுகளில் போட்டியிடுவதற்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. மொத்த லெஃப்ட்டும் சேர்த்து around twenty twenty nine to thirty one seats left parties நிற்பதற்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. சிபிஐ, சிபிஐஎம், சிபிஐஎம்எல் இந்த ஆகிய மூன்று கட்சிகள் சேர்த்து ஒரு அரௌண்ட் தேர்ட்டி ஒன் சீட்ஸ் ஜெயிப்பர் நிற்பதற்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. போன வாட்டி வந்து இருபத்தி மூணு கரெக்டாக முப்பது சீட் நின்னாங்க. அதே அளவுக்கான சீட்ஸ் தான் இந்த வாட்டியும் கொடுப்பதற்கான வாய்ப்புகள் வந்து இருக்குது. ஸோ இதில் பிஜேபி வந்து எழுபத்தி ஒரு தொகுதிகளுக்கான கேண்டிடேட்ஸே அறிவிச்சிட்டாங்க அறிவிச்சிட்டாங்க. அதே போல் ஜேடியுவும் ஐம்பத்தி ஏழு தொகுதிகளுக்கான கேண்டிடேட்ஸை அறிவிச்சிருக்கிறாங்க. அதே போல் பிரசாந்த் கிஷோர் ஏற்கனவே ஒன்பதாம் தேதியே முதற்கட்ட வேட்பாளரை அறிவித்தார். அவர் ரெண்டாம் கட்ட வேட்பாளர் பட்டியெல்லாம் கூட அறிவிச்சிட்டார். அவர் எந்த தொகுதியில் போட்டியிடுவார் அப்படின்றது ஒரு பார்க்க இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும் அப்படின்லாம் பேசப்பட்டது. ஆனால் தற்பொழுது அவர் வந்து நான் தேர்தலில் போட்டியிடலை அப்படின்றத அறிவிச்சிருக்கிறார். இன்று காலை தான் அந்த செய்தி வந்து அறிவிக்கப்பட்டது. ஸோ அவர் போட்டியிடலை, அவர் வந்து தேஜஸ்வி யாதவை எதிர்த்து போட்டியிடுவார், தேஜஸ்வி யாதவ் ரெண்டு தொகுதி நிற்க போகிறார் அப்படின்ற செய்திகள்லாம் வெளியாச்சு. இப்போ வந்து பிரசாந்த் கிஷோர் அவர்கள் அந்த தொகுதிகளில் போட்டியிடலை, அவர் போட்டியே இடலை, அங்கே வேறு வேட்பாளரை ஜன்சுராஜ் கட்சி வந்து அறிவிச்சிட்டாங்க. ஸோ இது வந்து பார்க்க வேண்டிய விஷயமாக இருக்குது. ஸோ இப்போ இந்தியா அலைன்ஸ் பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா ஃபஸ்ட்டு ஃபேஸ்க்கு பதினேழாம் தேதி தான் நாமினேஷன் பண்ணுறதுக்கான இறுதி தேதி. இன்றைக்கி வந்து அக்டோபர் பதினஞ்சு, இன்னும் ரெண்டு நாள் இருக்குது, பதினாறு பதினேழு. ஸோ இன்னுமே அவங்க வந்து சீட் ஷேரிங் முடிவு பண்ணல, யாருக்கு எவ்வளோ சீட்டு அப்படின்றதே முடிவு பண்ணல. சீட்ஸை சீட்ஸை முடிவு பண்ணோம், அப்புறம் இந்தந்த தொகுதிகள் பேசுவாங்க, அதில் முடிவு பண்ண வேண்டியதாக இருக்கும். அதுலேயும் வந்து ஒரு இழுபறிகள்லாம் வரும். அதுக்கப்புறம் நாமினேஷன் ஃபைல் பண்ண வேண்டி இருக்குது. இது எல்லாத்தையுமே இன்னும் ரெண்டு நாட்களுக்குள்ளே பண்ண வேண்டியதாக இருக்குது. ஆனால் அதே ஆப்போசிட் சைடில் என்டிஏ கூட்டணிங்க நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா அவங்க சீட் ஷேரை முடிவு பண்ணிட்டாங்க, ரெண்டு கட்ட கேண்டிடேட்ஸையும் அறிவிச்சிட்டாங்க. ஸோ அப்பர் ஹேண்டில் என்டிஏ அலைன்ஸ் இருக்காங்க அப்படின்றத இந்த விஷயத்தில் நீங்கள் வந்து பார்க்கலாம். அதுக்கப்புறமாக வந்து இந்தியா டுடே சி ஓட்டர் நிறைய முறை அவங்க கருத்து கணிப்புலாம் வெளியிடுவாங்க. அவங்களுடைய கருத்து கணிப்பில் பெஸ்ட் சிஎம் வேட்பாளர் யார் அப்படின்ற மாதிரி ஒரு கருத்து கணிப்பு த்ரூ ஃபோன் எடுத்ததாக அவங்க வந்து சொல்கிறாங்க. அந்த கருத்து கணிப்பில் தேஜஸ்வி யாதவ் அதிக வாக்குகளை பெற்றிருக்கார். Tejashwi Yadav around thirty six percentage வந்து எடுத்திருக்கிறார். பிரசாந்த் கிஷோருக்கு இருபத்தி மூன்று சதவீதமும், நிதிஷ்குமார் கரண்ட் சிஎம் கடந்த இருபது ஆண்டுகளாக சிஎம்மாக இருக்கிறார், அவருக்கு பதினாறு சதவீதம் வாக்குகள் தான் வந்திருக்கு. பிஜேபியினுடைய தற்போதைய துணை முதலமைச்சராக இருப்பவருக்கு ஒரு ஒன்பது சதவீதமும், சிராஜ் பாஸ்வானுக்கு எட்டு சதவீதமும் வந்திருக்கு. ஸோ இந்த ரேஸில் வந்து நிதிஷ்குமாரை தாண்டி தேஜஸ்வி யாதவ் டபுள் மடங்கு ஓட்ஸில் இருக்கிறார் அப்படின்றத பார்க்க வேண்டியதாக இருக்குது. தேஜஸ்வி யாதவுக்கு ஒரு முப்பத்தஞ்சு வயசு தான் ஆகுது. இருபத்தி ஆறு வயசுலேயே அவர் வந்து எம்எல்ஏ ஆனார். முப்பத்தோரு வயசில் அவர் வந்து கிட்டத்தட்ட டெப்டி சிஎம் அளவுக்கு வந்தார். கடந்த முறை ஒரு இளம் வயதிலேயே அவர் சிஎம் ஆவார் அப்படின்னு எதிர்பார்க்கப்பட்டது. இப்போவும் அவர் வந்து யங்ஸ்டர் தான், முப்பத்தி அஞ்சு வயசு தான் ஆகுது. அவர் கொடுத்ததில் முக்கியமான ஒரு வாக்குறுதி என்ன அப்படின்னா, நான் பதவிக்கு வந்த பிறகு முதல் இருபது நாட்கள்லேயே ஒரு குடும்பத்திற்கு ஒரு அரசு வேலை அப்படின்றத கொடுப்பேன் அப்படின்றத சொல்கிறார். அதாவது நீங்கள் என்ன குவாலிஃபிகேஷன் படிச்சிருக்கிறீங்களோ அந்த படிப்புக்கு ஏற்ற அரசு வேலை, ஒரு குடும்பத்திற்கு ஒரு அரசு வேலை அப்படின்றத சொல்லியிருக்கிறார். இந்த வாக்குறுதி அவர் வந்து ஜேடியூவில் வந்து ஏழரை லட்சம் பெண்களுக்கு மா பத்தாயிரம் ரூபாயை கொடுத்தாங்க. ஸோ அதன் பிறகு அவர் வந்து இந்த வாக்குறுதியை அறிவிச்சிருக்கிறார். ஸோ வேலைவாய்ப்பை பற்றி அதிகமாக பேசுவதன் மூலமாக இளைஞர்களை கவர முடியும் அப்படின்றத தேஜஸ்வி யாதவ் வந்து பார்க்கிறார். ஸோ இது ஒரு மிக முக்கியமான ஆர்ஜேடியினுடைய பிராமிஸாக இருக்கிறது. என்னதான் வந்து நிதிஷ் இருபது ஆண்டுகளாக அங்கே சிஎம்மாக இருக்கிறார் அப்படின்னாலும் கூட பெண்களினுடைய வாக்குகள் நிதிஷுக்கு அதீதமாக வந்து கொண்டே இருப்பது தான் அவருடைய வெற்றியை தீர்மானிக்குது. அங்கே வந்து மதுவிலக்கு இன்னமும் அமலில் இருக்குது. அது பெண்களுடைய வாக்குகளை கொண்டு வந்து நிதிஷ்கிட்ட சேர்க்குது. ஸோ இருபது ஆண்டுகளாக ஒருவர் முதலமைச்சராக இருக்கிறார் அப்படின்னா அவருக்கு வந்து மக்கள் செல்வாக்கு இருக்கும் அப்படின்றதும் உண்மை. அதே போல் அவருக்கு எதிரான ம அந்த ஆட்சிக்கு எதிரான மனநிலை இருக்கும் அப்படின்றதும் உண்மை. ஸோ ரெண்டுத்தையுமே சுமந்தவராக நிதிஷ்குமார் அங்கே வந்து இருக்கிறார்.
ஸோ இது ரெண்டையுமே நம்ம வந்து பார்க்கணும். இன்னொரு ஒரு டேட்டாவில் என்ன சொன்னாங்க அப்படின்னா, நிறைய பீகாரில் இருக்கக்கூடிய அறுபது சதவீத வாக்காளர்களில் around forty percentage around sixty percentage வந்து நாற்பது வயசுக்கு கீழே இருக்கிறவங்க. ஸோ நிறைய யங்ஸ்டர்ஸ் அங்கே வந்து இருக்கிறாங்க. ஸோ அவங்க அவங்களுடைய ஒரு முகமாக தேஜஸ்வி யாதவ் இருப்பாங்க, பிரசாந்த் கிஷோர் அவர்கள் இருப்பாங்க. ஸோ பீகாரை அவங்க ப்ரைடாக பேசுகிறாங்க. நீங்கள் வெளி மாநிலத்துக்கு வேலைக்கு போகிறீங்க, பீகார்லேயே நான் வேலை வாய்ப்பை உருவாக்குறேன் அப்படின்றத ரெண்டு பேருமே வந்து சொல்கிறாங்க. ஸோ அந்த ரெண்டும் யங்ஸ்டர்ஸ் கிட்டே எந்த அளவுக்கு கொண்டு போய் சேர்க்குது அப்படின்றத பார்க்கணும். ஸோ சட்டம் ஒழுங்கு, ஃப்ரீ இரநூறு யூனிட் ஃப்ரீ மின்சாரம், அதுக்கப்புறமாக உமன் எம்பவர்மெண்ட்டு, ஸ்கில் டெவலப்மெண்ட்ஸ், இந்த மாதிரியான நிறைய வாக்குறுதிகளை ரெண்டு ரெண்டு கட்சியிலையுமே கொடுத்துருக்குறாங்க. ஸோ இதில் நான் என்னை பொறுத்த வரைக்கும் நான் என்ன எப்படி பார்க்குறேன் அப்படின்னா, பிரசாந்த் கிஷோர் அவர்கள் எவ்வளவு சதவீத வாக்குகளை பிரிக்க போகிறார் அல்லது எவ்வளவு சதவீத வாக்குகளை அவர் வாங்க போகிறார் அப்படின்றத பொறுத்து தான் ஆர்ஜேடி ஜெயிக்குதா இல்லை பிஜேபி ஜேடி அலைன்ஸ் ஜெயிக்குதா அப்படின்றது தீர்மானிக்கப்படும் நான் அப்படின்னு நினைக்கிறேன். ஒரு பத்து சதவீதத்துக்குள்ளே பிரசாந்த் கிஷோர் நின்றுட்டார் அப்படின்னா என்டிஏ அலைன்ஸ்க்கான வெற்றி வாய்ப்பு அதிகமாக இருக்கும். அரௌண்ட் டென் பர்சன்ட் அவர் தாண்டிட்டார் அப்படின்னா ஆர்ஜேடிக்கான வெற்றி வாய்ப்புகள் அதிகமாக இருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா ஆர்ஜேடிக்கு வந்து ஒரு சாலிடான ஓட் பேங்க் ஒரு twenty three to twenty five vote percentage வந்து இருக்குது. முஸ்லீம் ஓட்டு, அதுக்கப்புறமாக யாதவர்கள் ஓட்டு, இந்த அது தாண்டி இருக்கக்கூடிய ஓட்ஸ் தான் அவருக்கு வந்து எக்ஸ்ட்ரீம்லி பிசியில், அதுக்கப்புறமாக இபிசியில் இருக்கக்கூடிய ஓட்ஸ் தான் அவங்க வந்து சமூக நீதி அந்த காஸ்ட் கொலிஷனில் அவங்க வந்து பிரிக்கிறாங்க. ஸோ அது எந்த அளவுக்கு நடக்குது இந்த வாட்டி அப்படின்றத பார்க்கணும். போகிற வாட்டி சிராக் பாஸ்வான் நிறைய ஓட்டுகளை பிரித்தார், ஜேடியூனுடைய தோல்விக்கு அது ஒரு காரணமாக இருந்தது. இந்த வாட்டி அந்த மாதிரி நடக்காது, ஏன்னா அவங்க ஒரே அலைன்ஸில் இருக்கிறாங்க. ஸோ எந்த மாதிரி பிரசாந்த் கிஷோர் எவ்வளோ ஓட்டுகளை பிரிக்கிறார் அப்படின்றத பொறுத்து ஆர்ஜேடியினுடைய வெற்றி வாய்ப்பு இருக்குது. அதே போல் ஓவைசி அவர்கள் ஓவைசி அவர்கள் எவ்வளவு முஸ்லீம் வாக்குகளை பிரிப்பார் அப்படின்றதும் இதில் வந்து பார்க்க வேண்டிய விஷயமாக இருக்குது. ஓரளவுக்கு முஸ்லீம் வாக்குகளை அவர் பிரிக்காமல் இந்தியா அலைன்ஸ் வந்து ரீட்டைன் பண்ணிட்டாங்க அப்படின்னா இந்தியா அலைன்ஸினுடைய வெற்றி வாய்ப்புக்கு பிரகாசமாக இருக்கும். இல்லை அப்படின்னா அதை வந்து பார்க்கணும். இன்னுமே கிரவுண்டில் வந்து அந்த கூட்டணி ஜெல்லாகாத மாதிரி தான் இருக்குது. ப்ளஸ் காங்கிரஸ் கிட்டேயும் இருக்குது அப்படின்னு நான் நினைக்கிறேன் ஆர்ஜேடியினுடைய வெற்றியின் வாய்ப்பு. ஏன்னா நிறைய தொகுதிகள் வாங்கி குறைவான தொகுதிகளை காங்கிரஸ் வெற்றி பெறும்போது ஆர்ஜேடியினுடைய வெற்றி வாய்ப்பு குறைஞ்சிரும். ஸோ ஒரு சிஎம் முகமாக தேஜஸ்வி யாதவை ஏற்றுக்கொள்வது, தேஜஸ்வியினுடைய பிரச்சாரத்திற்கு வலு சேர்ப்பது, அவங்க என்ன சீட்ஸ் எந்தெந்த சீட்ஸ் கொடுக்குறாங்களோ அதை ஏற்றுக்கொண்டு அவங்களுக்கு ஒரு செகண்ட் ஃபீல்டிலாக இவங்க இருந்தாங்க அப்படின்னா அங்கே ஆர்ஜேடி காங்கிரஸ் கூட்டணி வெற்றி பெறுவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. பல மாநிலங்களில் சமீபத்தில் நடந்த பல மாநிலங்களில் தோத்ததுக்கு காங்கிரஸ் ஒரு காரணமாக இருக்கும். ரெண்டாயிரத்தி இருபது இதே பீகாரில் ஆர்ஜேடி காங்கிரஸ் அலையன்ஸ் தோத்ததுக்கு மிக முக்கியமான காரணம் வந்து காங்கிரஸ் தானே. எழுபது சீட்டில் வாங்கி அவங்க பத்தொம்போது சீட்டு தான் வின் பண்ணாங்க. ஸோ அது ஒரு மிக முக்கியமான காரணம். ஸோ ஏன்னா இன்னும் கொஞ்ச நாள் தான் இருக்குது. நவம்பர் ஆறு எலெக்ஷன், பதினேழாம் தேதியோட நாமினேஷன் முடியுது அப்படின்னா ஒரு அரௌண்ட் தேர்ட்டீன், அதில் ஒரு ஃபோர் அப்படின்னா ஒரு பதினேழு பதினெட்டு நாட்கள் தான் இருக்கும். ஸோ அந்த நாட்களுக்குள்ளே அவங்களுடைய பிரச்சாரத்தை அவங்க வந்து முடிக்கணும். ஸோ இவ்வளோ வேலைகள் இருக்கும்போது இன்னும் சீட் ஷேரிங்கே இந்தியா கூட்டணியில் முடியாத ஒரு நிலை தான் இருக்குது. ஸோ இன்னும் அரௌண்ட் இன்னைக்கு இல்லை நாளைக்கு, அரௌண்டு இன்னைக்கு நைட்டு இல்லைன்னா நாளைக்கு வந்து இந்த தொகுதி பங்கீடு அப்படின்றது முடிஞ்சு வேட்பாளர்கள் அறிவிக்கப்பட்டுருவாங்க அப்படின்னு நினைக்கிறேன். ஏன்னா பதினேழாம் தேதிக்குள்ளே நாமினேஷனை வந்து ஃபைல் பண்ணணும். ஸோ ஏற்கனவே சொன்ன மாதிரி பிரசாந்த் கிஷோர் எவ்வளோ வாக்குகளை பிரிக்கிறாரோ அதை பொறுத்து தான் வெற்றி வாய்ப்பு ஆர்ஜேடிக்கா இல்லை ஜேடியூக்கா அப்படின்றது தெரிய வரும். பத்து சதவீதத்துக்கு மேலே எடுத்தார் அப்படின்னா ஆர்ஜேடிக்கான வெற்றி வாய்ப்பு அதிகமாக இருக்கும். பத்து சதவீதத்துக்குள்ளேயே நிறுத்திட்டாங்க அப்படின்னா அது பிஜேபியினுடைய வெற்றி வாய்ப்புக்காக இருக்கும். ஏன்னா பிரசாந்த் கிஷோர் முற்பட்ட சமூகம் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய ஜென்ரல் கேட்டகரியினுடைய வாக்குகளை தான் அதிகமாக வாங்குவார் அப்படின்ற ஒரு கணிப்பு இருக்குது. அது காலம் காலமாக பாஜகவினுடைய வாக்கு வங்கியாக இருக்குது. ஸோ அந்த வாக்கு வங்கியை பிரசாந்த் கிஷோர் அவர்கள் பிரிக்கும்போது அது பிஜேபி ஆர் ஜேடியூ அலைன்ஸ்க்கு ஒரு பின்னடைவை தரலாம். ஸோ ஒரு பத்து சதவீதத்துக்கு மேலே எடுத்தார் அப்படின்னா ஆர்ஜேடிக்கு ஆன வெற்றி வாய்ப்பு அதிகமாக இருக்கும். ஸோ பீகார் எலெக்ஷன்ஸை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். இன்னொரு வீடியோவில் சந்திக்கலாம். ஸோ இது வரைக்கும் நடந்த அப்டேட்டை நான் வந்து சொல்லியிருக்கேன். ஸோ அடுத்தடுத்த அப்டேட்ஸ் வரும்போது இன்னொரு காணொலிகளில் நம்ம வந்து பேசலாம். நன்றி, வணக்கம்.